Sabari சரியாக மாட்டிக்கிட்டா. அது என்ன எப்போ பார்த்தாலும் வந்து பாரு மேலே வந்து இவங்களோட வீரத்தெல்லாம் வந்து காமிக்கிறது. ஒருத்தர் என்னடானா வாயை கொடுத்தே வந்து நான் இப்படி தான் பேசுவேன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி கிட்ட அவார்டு வாங்கி வச்சுருக்காரு. அந்த வீட்டில் எல்லாருக்குமே வந்து பாருனாலே வந்து ஒரு ஈஸி டார்கெட்டாக போச்சோ. எப்போ பார்த்தாலும் வந்து மதலை மாதிரி ஏறி கொட்டிகிட்டே இருக்காங்க. ஸோ சபரி வந்து சொல்லியிருக்காங்க, உன்னை கூட தான் வந்து யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ அது யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கக்கூடாது, மற்றவங்க கேட்டிருக்கலாமே, அது உன்னோட ஒப்பீனியன் எங்களோட ஒப்பீனியன் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒருத்தனாவது பேசினானா? எனக்கு தெரிஞ்சு யாருமே அங்கே பேசலன்னு நினைக்கிறேன். நீ எதுக்கு பொதுவாக பேசுகிற? பாரு சொல்லும்போது நாங்கன்னு சொல்லும்போது எதுக்கு பொதுவாக பேசுகிற, உங்களை பற்றி மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன் இப்போ சபரி சொல்லும்போது யாருமே வந்து வாயை திறக்கல? மாவு டாஸ்க்கு நடக்குதுங்க. இதில் வந்து மாவு வாங்கி வாங்கி கொட்டணும் வாயாலே, அதுதான் அந்த டாஸ்க். இந்த டாஸ்கில் வந்து நீங்கள் காமெடியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாரு வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து ட்ரிகர் பண்ணுவாங்கங்க, அதுதான் கேமு. சும்மா வாய முடின்னு உட்காரத்துக்கா கேமு? நீ முதல்ல வாயில வை, உன்னை கூட தான் யாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சபரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வெளியே வந்து சொல்கிறாங்க பாருக்கு, நான் வன்மத்தை கக்காதே மட்டும்தான் சொன்னேன், அதை தவிர உன்னை யாருக்குமே பிடிக்கலன்னு நான் சொல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. எப்படி போய் சொல்கிறாங்க பாருங்களேன். என்னதான் சொன்னாலும் விஜய் சேதுபதி வந்து பாருவை தான், பாரு நீங்கள் ஏன் அப்படி கேட்டீங்கன்னு தான் கேட்பாங்க. வெளியே வந்து பெருசாக சொல்கிறாங்க, நான் வந்து எல்லாரும் மாதிரி உன்னை நினச்சிட்டேன், இப்போ அந்த லிஸ்ட்டில் உன்னை வந்து சேர்க்க முடியாதுன்னா அது என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. பேசுறதெல்லாம் பேசிட்டு ஏன்டா இப்படி வன்மத்தில் வந்து சுற்றிட்டு இருக்காங்களோ தெரியல.